ஹலோ எவ்ரிவன், இந்த வீடியோவில் கோட் படத்தில் வரும் அதிநவீன ஏஐ டெக்னாலஜி பற்றி தான் பார்க்க போகிறோம். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்க்கு இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பொதுவாக வெங்கட் பிரபு படம் சும்மா போகிற போக்கில் ஒரு கதை எடுக்கலாம் என்று நினைச்சு ஜாலியாக எடுக்கக்கூடியவர். ஆனால் எப்படியாவது ஒரு வெற்றியை தேடிவிடும். அதுவும் முன்னணி நடிகர்களுக்கு இவருடைய படம் பெரிய அளவில் கை கொடுத்திருக்கிறது. அந்த வகையில் அஜித்துக்கு மங்காத்தா, சிம்புவுக்கு மாநாடு போன்று இரண்டு படங்களையும் பிளாக்பஸ்டர் ஹிட் கொடுத்திருக்கிறார். அந்த வகையில் முதன்முறையாக விஜயுடன் கூட்டணி வைத்து கோட் படத்தை எடுத்திருக்கிறார். இவர்கள் இவருட இருவருடைய காம்பினேஷன் எந்த மாதிரி ஒர்க் ஆகும் என்று தெரியவில்லை. ஆனால் நிச்சயமாக ரசிகர்களை குஷிப்படுத்தும் விதமாக அமையும். அத்துடன் விஜயுடன் சேர்ந்து பிரசாந்த், பிரபுதேவா, மீனாட்சி சௌத்ரி, மோகன், லைலா, ஸ்னேகா போன்ற பல நட்சத்திர பட்டாளங்கள் நடித்திருக்கிறார்கள். இதனைத் தொடர்ந்து வருகிற செப்டம்பர் ஐந்தாம் தேதி விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு அனைத்து திரையரங்குகளிலும் ரிலீஸ் பண்ண தயாராகிவிட்டார்கள். மேலும் இந்த படத்தின் மூலம் பல ஆண்டுகளுக்கு பிறகு விஜய் மற்றும் யுவன் இணைந்து ரசிகர்களை பெரிய அளவில் சந்தோஷப்படுத்தியிருக்கிறது. ஆனால் கோட் படத்தில் இருந்து வந்த விசில் என்கிற பாடல் ரசிகர்களிடமிருந்து கவலையான விமர்சனங்களை பெற்றிருக்கிறது. இதனால் அடுத்தடுத்த பாடல்களை எப்படியாவது ஹிட்டாக்கி விட வேண்டும் என்று யுவன் கடுமையாக உழைத்து வருகிறார். இன்னொரு பக்கம் தனக்கு கிடைத்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி வெற்றி இயக்குனராக ஜொலிக்க வேண்டும் என்று வெங்கட் பிரபு கடும் முயற்சி பண்ணி வருகிறார். அந்த வகையில் அதிநவீன டெக்னாலஜியை பயன்படுத்தி பல சாகசங்களை செய்து காட்டி வருகிறார். இதனால் மறைந்த விஜயகாந்த் அவர்களை நினைவூட்டும் விதமாக விஜயுடன் சேர்த்து வைத்து ரசிகர்களை சந்தோஷப்படுத்த வேண்டும் என்று ஏஐ டெக்னாலஜி மூலம் விஜயகாந்துக்கு சில சில காட்சிகள் கொடுத்து அமைத்திருக்கிறார். இந்த தகவல் வெளியானதிலிருந்து ரசிகர்கள் ரொம்பவே ஆர்வமாக இந்த ஒரு தருணத்தை பார்ப்பதற்கு காத்து கொண்டிருக்கிறார்கள். இதை இன்னும் மெருகேற்றும் வகையில் இளையராஜாவின் மகள் பவதாரணியை கௌரவிக்கும் விதமாக அவருடைய சொந்த குரலில் ஒரு பாடலை ஏஐ தொழில்நுட்பத்துடன் யுவன் உருவாக்கப் போகிறார். அந்த வகையில் வருகிற இந்த பாடல் ஒரு மென்மையான மெலோடி பாடலாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. எது எப்படியோ விஜய்க்கு இப்படத்தின் மூலம் வெற்றி கிடைத்தால் ரசிகர்களுக்கு அதுவே மிகப்பெரிய ட்ரீட்டாக இருக்கும். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான லேட்டஸ்ட் தமிழ் சினிமா அப்டேட்ஸ்க்கு இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.